அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னோடய ஃப்ரெண்டு, அதாவது ஸ்கூல்மேட்டு. நாங்கள் ஸ்கூலெல்லாம் ஒன்றா படித்தோம். ஈஸ்வரின்னு சொல்லிட்டு அவளோட நேம். அவளை வந்து சமீபத்தில் நான் பார்த்தேன். அப்போ வந்து அவள் என்ன பண்ணுறா என்ன நல்லா கேட்டுட்டு, நாங்கள் அந்த வழியாக வரும்போது கண்டிப்பாக உன்னோட கடைக்கு வர்றோன்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு ஒரு வேலையாக நான் ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தப்போ அவள் கடையில் போய் அவளை பார்த்து பேசிட்டு, சரி நான் உன் கடையை ஒரு வீடியோவாக போட்டுக்கிறேன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்த வீடியோ தான் இது. இது பார்த்திங்கன்னா வெறும் லேடிஸ் மட்டுமா சேர்ந்து நடத்துகிற ஒரு அளவான ஹோட்டல். ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதாவது ஃபுட்டு பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து கடை ஓப்பன் ஆயிருமாமா. காலையில் எப்பவும் போல் டிஃபன், இட்லி தோசை அது மாதிரியெல்லாம் டிஃபன் கொடுக்குறாங்க. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர், பீட்ரூட் பொரியல். நான் போயிருந்தப்போ பொரியல் வந்து மாறும் அப்படின்னாங்க. அதே போல் ஒரு 12 மணிக்கு மேலே சுட சுட புரோட்டாவும் போட்டுறாங்க. அதோடு பார்த்திங்கன்னா வெரைட்டி மீல்ஸ் வந்து இது தக்காளி சாதம், அது கூடவே மல்லி சாதம், அது இல்லாமல் தயிர் சாதம், இதெல்லாம் வந்து வெரைட்டி மீல்ஸாகவும் இருக்குது. அது கூட நல்லா சுட சுட அருமையான ஒயிட் ரைஸு, இதெல்லாமே பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு. ஈவினிங் 5 o'clock வரைக்கும் தான் கடை இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. லேடிஸ் மட்டுமா நடத்துறதுனால நைட் கடை இல்லைப்பா அப்படின்னு சொன்னால், எனக்கு வந்து பார்த்துட்டு அடேங்கப்பா, நம்ம வீட்டில் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கே இவ்வளோ ஒரு சடைஞ்சுக்கிறோம், ஒரு நேரம் இல்லைனாலும். இவ தான் என்னோடய ஃப்ரெண்டு. இவளோட நேம் ஈஸ்வரி. சிங்கிள் பேரண்ட்டாக அவள் பொண்ணை வளர்த்தி நல்லபடியாக இப்போ தான் சமீபத்தில் தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தா. அவள் பொண்ணு அவள் எல்லாமே என் கூட பேசும்போது அவ்வளோ ஒரு அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது. அப்போ தான் வந்து நான் அவகிட்ட எல்லாம் கேட்டேன். கேட்கும்போது அவர் இல்லைப்பா தவறிட்டார், இப்போ தங்கச்சி நான் எல்லாம் சேர்ந்து ஒரு கடையாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கடை பார்த்திங்கன்னா உடுமலை டு ஆனைமலை ரோட்டில் வந்து எரிசனம்பட்டின்னு ஒரு கிராமத்தில் மெயின் ரோட்டு மேலேயே இருக்குதுங்க. மெயின் ரோட்டில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் கவுண்டர் மெஸ் அப்படின்னு கடை நேம் வச்சுருக்காங்க. அதில் தான் வந்து அந்த கடை தான் வந்து இவங்க ரன் பண்ணிகிட்ருக்காங்க. மார்னிங் 7 to evening 5 வரைக்கும் தான் கடையோட டைம். அதே போல் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்டுருவாங்க. இப்போ வந்து பொங்கல் டைமாக இருக்கிறதுனால வந்து அவங்க ஞாயிற்றுக்கிழமையும் கடை வச்சுருக்கிறதா சொன்னாங்க. ஏன்னா நான் போயிருந்தது ஞாயிற்றுக்கிழமை தான். அப்போ தான் பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஸ்கூலோட வீடியோவும் எடுத்துகிட்டு அப்படியே வரும்போது இவளை பார்க்கலான்னு நிறுத்தி பேசும்போது தான் சரி வா சாப்பிடு, புரோட்டா சூடாக இருக்குது சாப்பிட்றியா அப்படின்னா, அப்புறம் சரின்ட்டு நானும் சாப்பிட்டு நான் ஒரு வீடியோவாக எடுத்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை எடுத்தேன். அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா பெண்களோட நட்பெல்லாம் வந்து தொலைஞ்சு போயிடுது. அவங்கவுங்க ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்கவுங்க ஸ்டடீஸு, அவங்கவுங்க கெரியர்னு அப்படியே மாறிக்கிட்டே போகிறப்போ இப்படி ரொம்ப வருஷம் கழித்து நம்மளோட ஃப்ரெண்டுகளை அவங்க அவங்க ஒரு ஃபீல்டில் வரும்போது அதையெல்லாம் பார்த்து அதையெல்லாம் பகிர்ந்து பேசி சந்தோஷமாக இருக்கிறது ஒரு மன நிறைவை தருது. அதே போல் இவங்களோட ஃபோன் கான்டாக்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். நான் ஒரு குட்டியாக குரூப்பாக ஃபார்ம் பண்ணியும் அவங்கக்கிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இவங்களும் அப்படி தான். இவங்க எல்லாம் தான் இந்த கடையை நடத்திட்டுருக்காங்க. அவளோட தங்கச்சி, அவளோட தம்பி ஒய்ஃபு, இன்னொன்று அவங்க ரிலேட்டிவ் ஒரு அக்கா, வெறும் லேடிஸாக சேர்ந்து நடத்துகிறேன்னாங்க. அவங்க அப்பா அம்மாவும் ஹெல்ப் பண்ணுவாங்களாமா.